Thiranpesi ஆன்மீக நேயர்களுக்கு உங்களின் சித்தயோகி பேரம்பலவாணன் அன்பு கலந்த வணக்கங்கள். சூரிய பகவானை மையமாக வைத்து மாதந்தோறும் இந்த பலனை தந்து கொண்டிருக்கின்றோம். இந்த சூரிய பகவான் எப்படிப்பட்டவர் என்றால், இந்த பிரபஞ்சத்தை விழிக்க வைப்பவரும் இந்த பிரபஞ்சத்திற்கு ஆனந்தத்தையும் அன்பையும் அருளாசியும் தரக்கூடியவராகிய அந்த சூரிய பகவானை ஆத்மகாரகன் என்று சொல்கிறோம். அந்த ஆத்மகாரகன் இந்த மேஷ ராசியில் உச்சம் பெறுகிறார். எனவே மேஷராசி நேயர்களுக்கு ஒரு தனிப்பட்ட தைரியமும் தெம்பும் ஒரு மனதில் ஒரு வைராக்கியம் நிறைந்தவர்கள். இவர்கள் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் எவரிடமும் தனிந்து போக மாட்டார்கள். அதுவும் அந்த இடத்திற்கு ஐந்து கூடிய திரிகோண ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவான் அந்த இடத்தில் உச்சம் பெறுவதால் இது தன்னுக்குள் உள்ள தானாகவே உருவாகக்கூடிய ஒரு உணர்வு. இந்த உணர்வை யாரால் சரிப்படுத்த முடியும், யாரால் அதை கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியும்னா அவர்கள்தான் அவர்களை கண்ட்ரோல் செய்ய முடியுமே தவிர வேற எவராலையும் கண்ட்ரோல் செய்ய முடியாது. காரணம், அந்த வீட்டுக்குடைய அதிபதி செவ்வாய், அதுக்கு எட்டாம் இடத்துக்குள்ள அதிபதியுமாக செவ்வாய் அமர்ந்து விடுகிறார். ஆகையினால் என்னவா இருந்தாலும் நான் பார்த்து கொள்கிறேன், என்ன ஆகட்டும் பார்த்து கொள்கிறேன் என்ற ஒரு அசால்ட்டான மனோபக்குவம் இவர்களுக்கு ஒரு வைராக்கியமாகவும் ஒரு திறன் வாய்ந்ததாகவும் இருக்கும். ஆகையினால இந்த திறன் பேசி ஆன்மீக நேயர்களுக்கு திறன் சக்தி கொண்டது செவ்வாய், பேசும் சக்தி கொண்டது புதன். இந்த செவ்வாயும் புதனையும் இணைத்து இந்த திறன்பேசி அலை வரிசை மூலமாக, இந்த சேனல் மூலமாக இந்த திறன்பேசி ஆன்மீக நேயர்களுக்கு வந்து சேருகின்ற ஒரு அற்புதமான இந்த ஆதரவும் உங்களுடைய பயணமும் சீரும் சிறப்புமாக எடுத்து செல்வதற்காக தான் சூரிய பகவானை மையமாக வைத்து ராசி பலன் சொல்கிறோம். இந்த மேசராசி நேயர்களுக்கு இந்த சூரிய பகவான் ஐந்து குடையவராக இருந்தாலும் இப்பொழுது இரண்டில் இருக்கின்றார். அந்த இரண்டில் எப்படி இருக்கார்? தன்னுடைய சாரத்திலே ஒரு பத்து நாள் செல்கிறார். தன்னுடைய சாரத்தில் பத்து நாள் செல்லும்போது தான் நினைத்த காரியங்கள் நடக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், வெளியிடங்களுக்கு போகின்ற வாய்ப்பு கிடைக்கும், பெரியவர்களுடைய ஆசி கிடைக்கும், ஈசனுடைய அனுகிரகம் கிடைக்கும், இயற்கையினுடைய எல்லா ஆற்றலும் கிடைக்கும். எல்லாற்றையும் நீங்கள் எப்படி உணர வேண்டுமென்றால் மாத பலன் பொது பலனே தவிர உங்களுடைய ஜாதக பலன் அல்ல.
உங்களுடைய ஜாதக பலன்படி பனிரெண்டு ராசிகளில் எந்த இடத்தில் நீங்கள் பிறந்தீர்களோ அந்த இடத்தில் சூரியன் எங்கு இருக்கிறாரோ அந்த இடத்துக்கு இது மூணாறு பத்து பதினொன்னாக இருந்தால் சிறப்பை தரும், ஆறு எட்டு பன்னிரெண்டாக இருந்தால் சிறப்பை தராது. அதை அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டும். மேலும் இரண்டில் இருக்கின்ற சூரிய பகவான் ஐந்து கூடையவன் ரெண்டில் இருப்பதனால் ஊரில் பெருமையும் ஊருக்குள் நல்ல விசேஷமும் வீட்டில் நல்ல ஒரு விஷ நல்ல விஷயங்களும் நடக்கும். பொருளாதார வசதி மேன்மைப்படும். உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் நல்ல மதிப்பு மரியாதை இருக்கும். நீங்களே இந்த மதிப்பு மரியாதையும் உயர்த்தி கொள்கின்ற வாய்ப்பினை பெற்றாலும் சற்று தாழ்வு பெற மனப்பான்மையும் உங்களுக்கு வரும். அதிலிருந்து நீங்கள் சற்று கவனமாக செயல்பட வேண்டும். மேலும் சூரிய பகவான் குரு பகவானோட சேர்ந்து செல்கிறார். பணம், பொருள், காசு எல்லாம் வருகிறது என்றாலும் கூட அது விரய செலவாவதற்கு நிறைய வழிமுறைகள் இருக்கிறது. அவர் ஒன்பது கூடிய குரு பகவானாக இருந்தாலும் பனிரெண்டு கூடிய குரு பகவானாக இருப்பதால் இந்த பூலோகத்தில் நீங்கள் அடைய வேண்டிய அத்தனை விஷயங்களை அடைய வைப்பார். அதை அப்படியே செலவு செய்ய வைப்பார். உங்களுடைய பொன்னும் பொருளையும் தருகின்ற பாக்கியம் பெற்றவர்கள் யார் என்றால் மேசராசிக்காரர்கள். அவர்களுக்கு ஆத்ம ஞானத்தையும் சரீர ஞானத்தையும் சூரியனும் சனி பகவானும் தருகிறார். அந்த சனி பகவான் பாதகாதிபதியாகவே அமர்வதால் அவரும் இவரும் சேர்ந்து உங்களுடைய சக்தி பலத்தை நீங்களே உங்களை அழித்து கொள்வது போல் செய்வார்களே தவிர பிறரால் உங்களை எதுவும் செய்ய முடியாது. ஆகையினால் மேரச ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் மிகவும் வல்லமை வாய்ந்தவர்கள், திறமசாலிகள், ஒரு நிர்வாக திறன் படைத்தவர்கள், எல்லாரையும் எடுத்து செல்ல அழைத்து செல்கின்ற ஆற்றல் நிறைந்தவர்கள், இராணுவம் காக்கி உடை உணர்த்தக்கூடிய நிலையில் உள்ளவர்கள், அரசு உயர்ந்த நிலை உள்ளவர்கள், அரசுக்கு உயர்ந்த நிலையில் உள்ளவர்களுக்கு பணியாற்ற அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள். ஆகினால் மேஷராசி நேயர்கள் இந்த மாதம் சிறப்பாக இருப்ப என்பதில் சிறிதும் அச்சமில்லை. ஆகையினால் உங்கள் திட்டங்கள், உங்கள் செயல்பாடுகள், உங்களுடைய அனைத்தும் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய பயணத்தை சற்று கவனமாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம்.